Hi friends, welcome back to our channel. Today வந்து சூப்பரான வந்து egg gravey தான் நம்ம எப்படி செய்ய போகிறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்றைக்கி வெங்காயம் தக்காளி அரைச்சி அதில் வந்து நம்ம செய்ய போகிறோம். அதுதான் டேஸ்ட்டு இந்த கிரேவிக்கு. சப்போஸ் ஒரு 4 ஸ்பூன் ஆஃப் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கூட வந்து 4-5 பல் பூண்டும் போட்டுட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். அதுக்கப்புறம் அதே ஆயிலில் ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். அப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்குல்ல, அதையும் அதில் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கூடுமான அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி வந்து திக்காகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு அந்த மிக்சியில் அரைச்ச தண்ணியும் அதையும் அதில் ஊற்றிட்டு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு சிம்மில் ஸ்லோ ஃப்ளேம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஒன்ஸ் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிரேவி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். அந்த சமயத்தில் முட்டை வந்து ஆல்ரெடி ஒரு நாட்டு முட்டை நான் வந்து ஒரு 4 முட்டை நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த பாயில் பண்ண முட்டையை வந்து நல்லா கீறி வச்சுக்கிட்டேன். கீறி வச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு 4 முட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து நல்லா திருப்பிக்கணும். ஒன்றும் பாதியாக வந்து இப்போ பச்சை வாசனை போகலை, இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்காக அதிலேயே போட்டிருக்கேன். போட்டுட்டு 1/4 ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா அதையும் அதில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி கரம் மசாலா எப்படி வீட்டிலே பண்ணணும்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு அந்த லாகில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் வேணும்னா நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். கூட வந்து கொத்தமல்லி போட்டு இறக்குனா சூப்பரான முட்டை தொக்கு. இது வந்து சப்பாத்தி, ரைஸு, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்கு தான் சாப்பிட்டேன், ரைஸுக்கு சாப்பிட்டேன். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. See you in another recipe tomorrow. Bye. Bye.